அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ வியாசர் ஜோதிடம் தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. நண்பர்களே, ஒரு 6 நாளுக்கு முன்னாடி நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். அதாவது என்ன சொல்லியிருந்தேன்னா, அந்த வீடியோவில் என்னுடைய date of birth and time கொடுத்து, என்னுடைய இப்போ வந்து சனி பகவான் தசை நடக்குது, என்னுடைய சேனல் வந்து ஆரம்பித்து 3 வருஷம் ஆகுது, ஆனால் வியூஸே போக மாட்டேங்குது, ஒரு 50 வியூஸ் போகிறதுக்குள்ளே குதிரை கொம்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருந்தேன், கேட்டிருந்தேன். அதாவது நான் வந்து நட்சத்திரத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறேன், அதில் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். சிலர் வந்து சனி பகவான் நான் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி கமெண்டில் போய் கேட்குறப்ப உங்களுக்கு வந்து சனி பகவான் சுபத்துவமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ சனி பகவான் சுபத்துவமாக இருந்தால் வியூஸ் எல்லாம் போட்ட உடனே ஒரு 1000 வியூஸுக்கு மேலே தானே போகணும், ஏன் போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி உங்களை சொல்லி கேட்டிருந்தேன், இந்த காரணம் என்னென்னு. ஆனால் இது வரைக்கும் யாரும் சொல்லலை. சரி, ஒரு வாரம் ஆச்சு, நம்மளே சொல்லிடுவோம், இப்போ நட்சத்திரத்தின் அடிப்படையில் என்ன காரணம்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ நான் சொல்கிறேன் நண்பர்களே. வாங்க, இப்போ நான் பின்னாடி போர்டில் என்னுடைய ஜாதகம் எழுதியிருக்கேன், டிகிரி வைஸ் போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம் எதனால வியூஸ் போகலைன்னு. வாங்க நண்பர்களே. நண்பர்களே, என்னுடைய ஜாதகம் இது. இப்போ என்னுடைய ஜாதகம் துலா லக்னம், துலா ராசி, லக்னத்திலே ராகு இருக்கார். 6ஆம் இடத்தில், 6ஆம் பாவத்தில் சுக்கிர பகவான், 7 சூரியன், புதன், குரு மற்றும் கேது பகவான், 9இல் செவ்வாய் பகவான், 10இல் சனி பகவான் இருக்காங்க. இப்போ லக்னம் வந்து 1.33 டிகிரியில் இருக்குது. சூரிய பகவான் வந்து 1.16, சந்திர பகவான் 1.58, செவ்வாய் 19.26, புத பகவான் 14.47, குரு பகவான் 11.3, சுக்கிர பகவான் 14.10, சனி பகவான் 2.52, ராகு பகவான் 20.17 துலாம் மற்றும் கேது பகவான் 20.17 மேசத்தில் இருக்காங்க. இப்போ நான் வந்து எதுக்காக என்ன காரணத்துக்காக வியூஸ் போகலைன்னு நான் சொல்கிறேன், நட்சத்திரத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். இப்போ வந்து சனி பகவான் தசை எனக்கு நடக்குது. சனி பகவான் 10ஆம் பாவத்திலேருந்து கடகத்திலேருந்து நடத்துகிறாரு. சனி பகவான் வந்து புனர்பூசம் சாரத்தில் இருக்கார், குரு பகவான் சாரத்தில் இருக்கார். குரு பகவான் வந்து நமக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதி ஆகிறாரு. இப்போ வந்து ஒரு விஷயம் வந்து மாஸ் பீப்புளுக்கு போய் சென்றடையணும்னா 7ஆம் பாவம் செயல்படணும். ஆனால் எனக்கு வந்து சனி பகவான் 6ஆம் பாவத்தில் இருக்கிற அதிபதி சாரத்தில் உட்காந்துட்டு செயல்படுறாரு. அப்போ அவரோட இது, அதாவது 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 6ஆம் பாவம், அது 7ஆம் பாவத்துக்கு போய் ரீச் ஆகாமல் தடுத்துகிட்டே இருக்கார். ஒன்று. ரெண்டாவது வந்து மூணாம் பாவம், அதாவது சனி குரு பகவானே மூணாம் பாவ அதிபதி ஆயிறாரு. அவர் வந்து முயற்சி. இப்போ வந்து 3 வருஷமாக நான் போட்டுட்ருக்கேன்னு சொல்கிறேன். வியூஸ் போகுதோ இல்லையோ, நான் வந்து தொடர்ச்சியாக போகிறேன். ஏன்னா முயற்சி, அந்த மூன்றாம் பாவம் வந்து முயற்சி ஸ்தானம். ரெண்டாவது, நான் போடுற பெரும்பாலான வீடியோஸ் வந்து போர்டில் எழுதி தான் இது பண்ணிகிட்ருக்கேன். மூணாம் பாவம் எழுத்து, அதுவும் ஒரு இது. நான் சேனல் ஆரம்பிக்கிறப்ப சுக்கிர பகவான் புக்தியில் ஆரம்பித்தேன். சுக்கிர பகவான் 4 மற்றும் 5ஆம் அதிபதி சனி பகவான் சாரத்தில் உத்திரட்டாதி 4ஆம் பாவத்தில் உட்காந்துட்டு நடத்துகிறாரு. அப்போ வந்து ஒரு 20,000 வியூஸு அப்படி தான் போச்சு, 25,000 வியூஸ் வரைக்கும் போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சூரிய பகவான் புக்தி வந்தப்போ என்னால் வீடியோஸு போட முடியல. அவர் வந்து 7ஆம் பாவத்தில் கேது பகவான் சாரத்தில் உட்காந்துருக்காரு. சனி பகவானுக்கு பகை பெற்ற கிரகம் 11ஆம் அதிபதி துலா லக்னத்துக்கு பாதகாதிபதி ஆகிறாரு. சனி பகவானுக்கு பகை பெற்ற கிரகமாக இருக்கார். இப்போ வந்து சந்திர புக்தியில் திரும்பியும் வீடியோஸ் போட்டு வியூஸ் வந்து கம்மியாக இருந்தாலும் போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா மூன்றாம் அதிபதி சனி பகவான் உட்காந்து இது பண்ணுறதுனால தொடர்ந்து முயற்சி நடந்துகிட்டே இருக்குது. இப்போ வந்து செவ்வாய் புக்தி கரண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. செவ்வாய் புக்தி வந்து ராகு சாரம். ராகு பகவான் எங்கே இருக்காருன்னா துலாத்தில் இருக்கார். இப்போ நான் வந்து எப்படி வீடியோஸ் போடணும்னா வார்த்தை ஜாலங்கள் செய்யணும். அந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் சூப்பராக போகும். ஆனால் எனக்கு வந்து குரு பகவான் வந்து ராகு பகவானை பார்த்ததுனால இந்த பொய் புரட்டு அதெல்லாம் நமக்கு ஒத்து வராது. அந்த மாதிரி ஒத்து வராது, மனசாட்சிக்கு இடம் கொடுக்காது. அதனால ரெண்டாவது மேரேஜ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் போடலாம், இல்லை பரிகாரம் சம்மந்தப்பட்ட வீடியோஸு இது பண்ணால் நல்லா இதாகும். இருந்தாலுமே சனி பகவான் வந்து
3 மற்றும் 6ஆம் அதிபதி சாரம் இருக்கிறனால ரொம்ப டாப் ரேஞ்சு போகாது. ஏன்னா இப்போ நமக்கு புதன் தசை வர்றப்ப தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா புதன் வந்து புத பகவான் சுக்கிர பகவான் சாரத்தில் வாங்கி இருக்கார். 9 மற்றும் 12ஆம் அதிபதி லக்னாதிபதி மற்றும் 8ஆம் அதிபதி சாரம். லக்னாதிபதிக்கு தான் நம்ம மெயின் ப்ரிஃபரன்ஸ் தர வேண்டியிருக்கு, தரணும். அதனால லக்னாதிபதி சாரத்தில் வாங்கி புத பகவான் வரும்போது சூப்பராக ஒர்க் ஆகும். மேலும் இப்போ சந்திர புத்தியில் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, செவ்வாய் 2 7 கூடிய சாரம் தான், நல்ல சாரம் தான். ஆனால் என்ன ஆயிருக்குன்னா சனி பகவானுக்கு பகை பெற்ற கிரகம் ஆகி சனி பகவானுக்கு 12ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சிருக்காரு. அதனால அதுவும் இதாகலை. இப்போ வந்து ராகு செவ்வாய் புத்தி ராகு சாரம் வாங்கி இது பண்ணுறாரு. நம்ம வந்து ராகுனாலே எப்படி இருக்குன்னா துலாத்தில் இருக்கார், சுக்கிரன் வீட்டில். ரொம்ப கவர்ச்சிகரமாக பேசணும், ரொம்ப பொய் போட்டு அந்த மாதிரி பேசுனா நல்லா ரீச் ஆகும். ஆனால் நமக்கு அது வராது. ஏன்னா குரு பகவான் வந்து பார்க்குறதுனால, ராகு பகவானை பார்த்துறதுனால அதெல்லாம் செட் ஆகாது, இந்த பொய் பேசுகிறது அந்த மாதிரி. இருந்தாலும் நான் வந்து குரு தசையில் எனக்கு ஒரு நல்ல சம்பவம் என்னென்னா, இது பண்ணேன், லா படித்தேன். அது 3 தடவை முயற்சி பண்ணி தான் 3வது தடவை தான் கிடச்சிச்சு. ஒரே அட்டம்ப்டில் கிடைக்கல, 3வது அட்டம்ப்டில் கிடச்சிச்சு. லா படிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, அவர் 6ஆம் அதிபதினால சட்டம் அந்த மாதிரி நீதிமன்றம் அல்லது மருத்துவம் வழக்கு சம்மந்தப்பட்ட படிப்பு, இல்லைன்னா இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு எனக்கு. இது மெடிக்கல் படிக்கணும், மெடிக்கல்னால் சித்த மருத்துவம் அந்த மாதிரி படிக்கணும்னு விருப்பம் இருந்துச்சு. ஆனால் லா கிடச்சிச்சு. அதுதான் அந்த 3 மற்றும் 3ஆம் முயற்சி பண்ணி 3வது தடவை லா கிடச்சிச்சு. 6ஆம் அதிபதி அப்போ செயல்பட்டார். 6ஆம் அதிபதியாக குரு பகவான் செயல்பட்டு எனக்கு வந்து லா படிக்க வச்சு கடைசி குரு தசை முடிகிறப்ப தான் கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணுறேன் லா. அதனால் உங்கள் கருத்தை இந்த வீடியோ குறித்து சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.